Hi friends, welcome to SH samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க நம்ம கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னோடய Sunday routine தான். வெளியே வந்து வியூ இப்படித்தான் இருந்தது. வானத்தை பார்க்க நல்லா ஆசையாக இருந்துச்சு, நல்லா வடிவாக இருந்துச்சு. இப்போ காலையில் 9 மணி மாதிரி தான் நான் ஒழும்பினது. இன்றைக்கி சண்டேன்ற வடிவாக லேட்டாக ஒழும்பினாங்க. இப்படித்தான் இருக்குது, நல்ல வடிவான வியூ. ஒரு 5-10 நிமிஷம் வெளியே இருந்து புதுனங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இனி என்னோடய குட்டி பெல்கனி கார்டனுக்கு தண்ணி விடுறேன். சம்மர் வந்தாலே இந்த மரங்களோட கொஞ்சம் பொழுது போயிடும், அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். யாரெல்லாம் உங்களோட வீட்டில் கார்டனிங் செய்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். 9 மணிக்கு வந்து இவ்வளோ வெயிலாக இருந்தது. பிறகு 11:30 மாதிரி சரியாக மழை பெய்ய வலிக்கிட்டு 9 மணிக்கு எழும்பி நான் காலை சாப்பாடெல்லாம் முடிச்சிட்டு பிறகு லஞ்சிலேருந்து தான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். 11:30 இருக்கும் நான் அரிசை கழுவி போட்டுட்டேன். இன்றைக்கு ரெட் ரைஸ் தான் சமைக்க போகிறேன். அப்போ அதை கழுவி போட்டால் அது தண்டை பாட்டுக்கு வெந்து கொண்டிருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ 11:30 மணி, மழை அடித்து பெய்யுது. இந்த கிழமை ஃபுல்லாகவே நல்ல மழையாக தான் இருந்தது. ஒரு சட்டியில் பால் காய்ச்சினது மிச்சம் இருந்தது. இனி அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு உங்களுக்கு ஒரு டிப் சொல்கிறேன். நான் உரிக்கிற வெங்காய தோலுகளை என்ன செய்கிறேன், நான் சம்மர் டைமில் இப்படி செப்ரேட்டாக எடுத்து வச்சுட்டு இப்படி யூஸ் பண்ணால் அதை போத்தல்கள் இருந்தால் அதுக்குள்ளே போட்டுட்டு கொஞ்சத்தை அதில் தண்ணியை விட்டு 2 நாளைக்கு ஊற வைப்பேன். பிறகு இந்த தண்ணியை வந்து மரங்களுக்கு விட்டால் மரங்களுக்கு நல்ல சத்து கிடைக்கும். அடுத்த டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். இப்போ முட்டைகோஸ் வாங்கினீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம்தான் அழுகி வர்றது குயிக்காக. இதை நாங்கள் என்ன செய்யணும்டா, நான் அப்படியே துண்டாக வெட்டாமல் ஒவ்வொரு நெட்டு நெட்டாக இலைகளை தான் அப்படியே பிடுங்கி எடுக்கிறேன் நான். இப்போ பாருங்கள் இப்படி செய்கிறேன்னு. கத்தியால் இந்த முட்டைக்கோசில் இந்த மேல் பக்கம் தண்டுமாக இருக்குமில்லோ அந்த பக்கத்தில் ஒரு வெட்டு வெட்டிட்டு நாங்கள் அதை கலட்டி எடுக்க வடிவாக கலர் பட்டு வரோம். அப்படித்தான் நான் எடுக்கிறேன் நான். இப்போ எல்லா கோவா இலையிலையும் கலட்டிட்டு காட்டுறேன். எல்லாத்தையும் கலட்டையில் எனக்கு கறிக்கு எந்த அளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கலட்டி போட்டு நான் உங்களோட காட்டுறேன். என்னோடய கறிக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நான் கலட்டி எடுத்துட்டேன். இனி என்ன செய்யணும்னா இந்த முட்டைக்கோசில் மேலே உள்ள இந்த தண்டை அப்படி கத்தியால் கட் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த தண்டு இருந்தால் தான் முட்டைக்கோஸ் அழுகிரும். மேலே உள்ள தடலை நாங்கள் கட் பண்ணினோம்னா முட்டைக்கோஸ் வந்து கண் அழகி இருக்கும். மற்றது வந்து மேலால் உங்களுக்கு கோவாயில் வாடிச்சுன்னு சொன்னால் அழுகிச்சுண்டா அந்த இலையை கலட்டிட்டு இப்படி ஒரு கிளியர் பேக்கில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டா ஒரு மாதம் வரையும் இருக்கும். அடுத்ததாக முட்டைக்கோஸ் பால் கறிக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மைசூர் பருப்பை கழுவி போட்டிருக்கிறேன். ஒரு பாதி பச்சை மிளகாய், கொஞ்சமாக பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். நான் அன்றைக்கு இதுக்கு தாளிக்கையில் அதால் வெங்காயத்தை நேரத்தோடு ஆட் பண்ணுறேன். சின்ன வெட்டி வச்சுருக்கிற முட்டைக்கோசையும் ஆட் பண்ணிவிட்டு இதை வேக வைக்க போகிறேன். அடுப்பில் முட்டையை உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறேன். மகன் அவிச்ச முட்டை சாப்பிட மாட்டார், அப்போ அவருக்கு அவிக்கையில். ஒரு அடுப்பில் கோவா வச்சுருக்கிறேன். இன்னொரு அடுப்பில் அரிசி வெந்து கொண்டிருக்கு. இதுதான் ரம்பையில். இது வந்து கறிகளுக்கு போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நாங்கள் சோறு சமைக்கிற நேரம் கூட இதில் ஒரு துண்டு இலையை பிச்சு சோறில் போட்டு நாங்கள் வடித்தோம்னு சொன்னால் சோறே நல்ல வாசமாக இருக்கும். இது இலங்கையில் வந்து நிறைய இடங்கள்ல இருக்குது. ஆனால் இலங்கையில் உள்ளது மெல்லிய மெல்லிய இலைகளாக இருக்கும். அந்த பிக்சரை வந்து நான் இந்த ஸ்க்ரீனில் ஆட் பண்ணுறேன். இங்கே வந்து இப்படி பெரிய பெரிய மட்டமாகத்தான் வருது. இந்த ரம்பை இலையை சொல்கிறதுக்கு காரணம் ஜோதியம்மா சமையல் சிஸ்டர் கேட்டவா, அவக்காகத்தான் இதை விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு சட்டி சூடானது பிறகு 2-3 துண்டு கொழுப்பை போட்டு உருக்கினான். கொழுப்பு உருகினது பிறகு அந்த கொழுப்புரி வந்த எண்ணெயில் 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 துண்டு கருவாப்பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, சிறிதளவு கடுகு, சிறிதளவு பெருஞ்சீரகம், சிறிதளவு சின்ன சீரகம், 1/4 டீஸ்பூன் முழு மிளகாய் ஆட் பண்ணுறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். ஹஸ்பண்ட் வந்து அங்கால மட்டன் கட் பண்ணி கொண்டிருக்கிறார். நான் அதிலிருந்து 2-3 துண்டு கொழுப்பு முதல்ல கழுவிட்டு சட்டியில் உருக வச்சு அதில் தான் இதை தாளித்து கொண்டிருக்கிறேன். 2-3 துண்டு ரம்பையில் 2 2 கருவேப்பிலையை உருவி ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். கருவேப்பிலை ரம்பையெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். சிவப்பு வெங்காயம் தான். உங்களோட சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுங்கள். வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். வெங்காயம் வதங்கி கொண்டிருக்கிற டைமில் அங்கால முட்டைக்கோஸ் வந்து நல்லா வெந்துட்டு, வெந்ததுக்கு பிறகு தேவையான அளவுக்கு உப்பு கல் ஆட் பண்ணியிருக்கிறேன். உப்பு ஆட் பண்ணுறதுக்கு முதல் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் 2 துண்டு ரம்பையிலையும் ஆட் பண்ணினேன். அதை உங்களுக்கு காட்ட மறந்துட்டேன். இப்போ நல்லா இருக்கா முட்டைக்கோஸை மிக்ஸ் பண்ணி விடுவோம். அம்மா பானுமா கிச்சன் அண்ட் பிளாக் சிஸ்டர் சொன்னவ மைசூர் பருப்பு பாவிக்கக்கூடாது, ஏதோ நல்ல காரணத்துக்காகத்தான் சொல்லியிருக்கிறா. முடிஞ்ச அளவுக்கு அதை குறைக்க பார்க்குறேன். வாங்கினதை முடித்தது பிறகு அதை சமைக்கிறதை குறைக்கிறேன். Thank you Banu sister. இப்போ வந்து மட்டன் கறிக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு குழம்புக்கு 3.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூளை கூட்டியோ குறைச்சி கொள்ளுங்கள். இந்த குழம்பு மிளகாத்தூள் ரெசிபி வந்து பார்க்கணுமெண்டா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், விருப்பமாக இருந்தால் போய் பாருங்கள். அதே மாதிரி மட்டன் கறியும் நான் ஆல்ரெடி செய்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன், அதில் லிங்கும் கொடுக்குறேன், விருப்பமெண்டா போய் பாருங்கள். இது வேறு மெத்தடில் செய்கிறேன்.
இப்போ வந்து கழுவி வச்சுருக்கிற மட்டன் எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணுறேன். இன்றைய தான் என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு நிறையவே சப்போர்ட்டாக இருக்கும். அம்மா பானுமா கிச்சன் அண்ட் பிளாக் சிஸ்டர் ஒரு கமெண்ட்ஸில் கேட்டிருந்தவ மட்டன் என்ன ப்ரைஸ் வந்து. இங்கே வந்து கிலோ கணக்கில் இல்லை, பவுண்ட்ஸ் கணக்கில் தான் நீங்கள் சாமான்கள் வாங்கலாம். ஒரு பவுண்ட்ஸ் வந்து சில கடைகளில் 899, சில கடைகளில் 999க்கு இருக்குது. மட்டனை ஆட் பண்ணினதுக்கு பிறகு தேவையான அளவுக்கு உப்புக்கள், 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் மற்றது தக்காளி பழமெல்லாம் இன்றைக்கி பச்சையாகவே தான் போட்டிருக்கிறேன் வதக்கையில். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். 2-3 துண்டு ரம்பை இலையை ஆட் பண்ணியிருக்கிறேன். தாளிக்கிற நேரத்துலையும் ரம்பை இலை ஆட் பண்ணினான். இப்போ பச்சையாகவும் ஆட் பண்ணியிருக்கிறேன். பச்சையாக ஆட் பண்ணினா அதோட ஃப்ளேவர் நல்லா இருக்கும். மட்டனை நல்லா மூடி போட்டு நல்லா வேக வைப்பேன். நான் வந்து ப்ரெஷர் குக்கரில் சமைக்கிறது குறைவு. இப்போ அங்கால அடுப்பில் முட்டைக்கோஸ் வந்து நல்லா வெந்து வந்துட்டு அதை கரண்டியால் அப்படி மசிச்சு விடுறேன். சோறையும் வெந்தது பிறகு நான் வடிச்சிட்டு அடுப்பை குறைச்சி மிதமான சூட்டில் வச்சுருக்கிறேன். அப்போ அந்த சோறில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் இழுத்துரும்.
கோவாவுக்கு வந்து ஒரு நட்டு பச்சை கருவேப்பிலை உருவி ஆட் பண்ணுறேன். புளிப்பு சுவைக்கேற்ற மாதிரி ஒரு துண்டு தேசிக்காய் புளி ஆட் பண்ணுறேன். உங்களோட சுவைக்கேற்ற மாதிரி புளியை கூட்டியோ குறைச்சி கொள்ளுங்கோ. 4-5 டேபிள் ஸ்பூன் தேங்காயிட முதல் பால் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த அளவு பால் ஆட் பண்ண விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளுங்கோ. நான் 4-5 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணினோம்டா சுவையான மைசூர் பருப்பு கோவா பால் கறி வந்து ரெடி.
அடுத்தது மகனுக்கு கொஞ்சம் மீன் சொதி செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு சட்டியில் கொஞ்சமாக வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு பாதி தக்காளி பழத்தை கொஞ்சம் பெரிய துண்டுலாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். விழல் மீனை உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு கழுவி அதையும் ஆட் பண்ணியிருக்கு. விழல் மீன் தலையும் வால் துண்டெல்லாம் போட்டு இப்போ வந்து தேங்காயில் 2ஆம் பால் 3ஆம் பால் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதோடையே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்புக்கல் ஆட் பண்ணியிருக்கிறேன்.
சுவைக்கேற்ற மாதிரி தேசிக்காய் புளியும் ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வந்து மீன் சொதி ரெசிபி பார்க்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள்.
மட்டன் கறி வந்து கொதிச்சு கொண்டிருக்கு. இப்போ நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணி போட்டு மறுபடியும் மூடியை போட்டுட்டு வேக வைப்போம்.
மட்டன் வந்து 75% வெந்துட்டு இந்த ஸ்டேஜில் 5-6 பேபி பொட்டேட்டோவை தோல் உரிச்சு எடுத்துருக்கிறேன் ரெண்டாக கட் பண்ணி. இப்போ பொட்டேட்டோ ஆட் பண்ணது பிறகு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை பச்சையாகவே மறுபடியும் ஆட் பண்ணுறேன்.
உருளை கழுவி அதில் உள்ள தண்ணியையும் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து தேசிக்காய் புளி ஆட் பண்ணுறேன். உருளைக்கிழங்கு கரையாமல் இருக்கிறதுக்காகத்தான் தேசி புளியை கிழங்கோடையே ஆட் பண்ணியிருக்கிறேன்.
இப்போ நாங்கள் உருளைக்கிழங்கு போடாமல் விட்டோம்னு சொன்னால் தேசி புளியை வந்து கறி இறக்கினதுக்கு பிறகு விடலாம். இனி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நான் ஒரு தேசிக்காய் புளி தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். கிட்டத்தட்ட 1.5 கிலோ மட்டனுக்கிட்ட. இப்போ நாங்கள் இன்றைக்கு பகலைக்கு நைட்டுக்கும் சாப்பிட்டு மண்டே பகலும் சாப்பிடுவோம். எங்களுக்கு இந்த கறி கூட. என்னோடய வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், மண்டே டு தேர்ஸ்டே வரையும் நைட்டில் சமைக்கிறது, ஃப்ரைடே டு சண்டே வரையும் பகலில் சமைக்கிறது, மகனுக்கு ஸ்கூல் இருக்கிற வடிவாக. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கிழங்கு வேகட்டும். அடுத்ததாக வீட்டில் வறுத்து அரைச்ச மசாலா தூள், இறைச்சி கூட்டுன்னு சொல்கிறோம் நாங்கள், இது மசாலா தூள், அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூனு கிட்ட மசாலா தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஒரு அடுப்பில் மீன் சொதி வந்து இப்போ ரெடி ஆகி கொண்டு இருக்குது. புளி விடுற வடிவாக நாங்கள் இடைக்கிட மிக்ஸ் பண்ணி விட்டோம்னு சொன்னால் சொதி வந்து தெரியாமல் இருக்கும். இப்போ மட்டன் கறி வந்து நல்லா கொதிச்சு கொண்டிருக்கு. இந்த ஸ்டேஜில் மட்டன் கொழுப்பு கொஞ்சம் வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணுவோம். மட்டன் கொழுப்பை வந்து ஆட் பண்ணி ஒரு 7-8 நிமிஷம் நல்லா கொதிக்க வைப்போம். மீன் சொதி வந்து இப்போ நல்லா கொதிச்சுட்டு ஒரு நட்டு பச்சை கருவேப்பிலை உருவி ஆட் பண்ணியிருக்கிறேன். நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு தேங்காயிட முதலாம் பால் வந்து 1/4 கப் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த அளவு சொதி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் பாலை கூட்டியோ குறைச்சி கொள்ளுங்க. இப்போ தேங்காய் பால் ஆட் பண்ணி நல்லா ஒரு கொதி கொதிச்சதுக்கு பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணுவோம். இப்போ சுவையான மீன் சொதி வந்து ரெடி ஆகிட்டு சுட சுட மட்டன் கறியும் ரெடி ஆகிட்டு. ஆருக்கெல்லாம் சோறு வடித்த கஞ்சி குடிக்க விருப்பம். இப்போ வந்து சோறு வடித்த கஞ்சி இருக்குது, அதை நான் குடிக்க போகிறேன். அதோட கதைச்சி கொண்டே என்னோடய சமையலும் முடிஞ்சு சுட சுட சிவப்பரிசி சோறு, உருளைக்கிழங்கு மட்டன் குழம்பு, விழல் மீன் தக்காளி பழம் போட்டு சொதி, பருப்பு முட்டைக்கோஸ் போட்டு பால் கறி, பேபி குக்கும்பருக்கு வந்து மிளகுத்தூளும் உப்புத்தூளும் போட்டு பிரட்டி வச்சுருக்கிறேன், அவிச்ச முட்டை. இதுதான் எங்களோட சண்டே லஞ்ச் மெனு.
இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து சப்போர்ட் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.